60 வயதிற்கு மேற்பட்டோர் நடைபயிற்சியை தவிர சில உடல் செயல்பாடுகளை அன்றாட வாழ்க்கையில் இணைத்துக் கொள்வதன் மூலம் அவர்களுடைய உடல் நலம் மேம்படுகிறது. இதனால் மனநலம் சீராக இருக்கிறது. வயதாகும்போது ஏற்படும் தடுமாற்றம், பதற்றம் போன்றவற்றை குறைக்க உடற்பயிற்சிகள் உதவுகின்றன. 60 வயதுக்கு மேற்பட்டோர் கவனத்திற்கு. நீங்க வீட்டில் அதிக நேரம் அமர்ந்திருக்காமல் ஏதேனும் உடல் செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டும். 60 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கேற்ப பாதுகாப்பான, மென்மையான, ஆனால் பயனுள்ள 10 நாற்காலி உடற்பயிற்சிகள் உள்ளன. ஒவ்வொன்றும் எதற்கு பயனுள்ளதாக உள்ளது, எப்படி செய்வது, எவ்வளவு நேரம் செய்வது குறித்து இந்த பதிவில் காணலாம். குறிப்புகள்: பயிற்சி செய்யும் முன் நீர் குடிக்கவும், உடல் சோர்வாக இருந்தால் நிறுத்தவும். தினசரி செய்முறையில் 20 முதல் 30 நிமிடம் போதுமானது. டைமர் வைத்து ஒவ்வொன்றும் சீராக செய்யலாம். கை தூக்கும் பயிற்சி, சீட்டு ஆர்ம் ரைஸ். எப்படி செய்வது? நாற்காலியில் நேராக அமரவும். இரு கைகளையும் பக்கமாக அல்லது நேராக மேலே தூக்கவும். மெதுவாக மீண்டும் கீழே இறக்கவும். நன்மைகள்: தோள்பட்டைகள் மற்றும் கை தசைகள் வலுவடையும். மூட்டுச் சுழற்சி மேம்படும். 10 முறை, 2 சுற்றுகள். கால் உயர்த்தல், சீட்டட் லெக் லிஃப்ட்ஸ். நாற்காலியில் அமர்ந்து கால் தரையை தொடாதபடி மெதுவாக உயர்த்தவும். 2 வினாடிகள் வைத்து பின் மெதுவாக இறக்கவும். மற்ற காலால் மீண்டும் செய்யவும். நன்மைகள்: கால் தசை வலிமை அதிகரிக்கும். நடக்கும் திறன் மேம்படும். ஒவ்வொரு காலுக்கும் 10 முறை, 2 சுற்றுகள். இடுப்புச் சுழற்சி, டோர்சோ ட்விஸ்ட்ஸ். கைகளை மார்புக்கு முன் வைத்து இடது பக்கம் மெதுவாக சுழற்றவும். பின்னர் வலது பக்கம். கைகளை நகர்த்தாமல் மேல் பகுதியை மட்டும் சுழற்றவும். நன்மைகள்: இடுப்பு தசைகள், முதுகுத் தசைகள் தளர்ச்சி பெறும். மூட்டு நெகிழ்ச்சி மேம்படும். இடது மற்றும் வலது சேர்த்து 10 முறை, 2 சுற்றுகள். முழங்கால் தூக்கும் பயிற்சி, நீ லிஃப்ட். எப்படி செய்வது? ஒரு காலை மடக்கி மார்பை நோக்கி மெதுவாக தூக்கவும். 2 வினாடிகள் வைத்து பின் இறக்கவும். மாற்றி மற்ற காலை தூக்கவும். நன்மைகள்: கீழ்வயிற்று தசைகள் வலுப்படும். இடுப்பு சுழற்சி மேம்படும். ஒவ்வொரு காலுக்கும் 10 முறை, 2 சுற்றுகள். நாற்காலியிலிருந்து எழும் பயிற்சி, சிட் டு ஸ்டாண்ட். எப்படி செய்வது? நாற்காலியின் விளிம்பில் உட்கார்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கால்களை தரையில் நேராக வையுங்கள். உங்கள் உள்ளங்கைகளை தோள்பட்டையின் விளிம்பில் வைத்து உங்கள் உடலை முன்னோக்கி சாய்க்கவும். உங்கள் குதிகால்களை தரையில் அழுத்திக் கொண்டு மெதுவாக எழும்பவும். எழுந்தபின் ஒரு சில வினாடிகள் நிலைத்திருக்கவும். நன்மைகள்: கால் தசைகள் மற்றும் இடுப்பு வலிமை பெறும். விழும் அபாயம் குறையும். 10 முறை, 2 சுற்றுகள் செய்யவும்.
கால்வட்ட சுழற்சி, லெக் சர்க்கிள்ஸ். ஒரு காலை உயர்த்தி சிறிய வட்டமாக 5 முறை சுழற்றவும். பின்னர் எதிர்மறை திசையில் 5 முறை மாற்றி மற்ற காலிலும் இதையே செய்யவும். நன்மைகள்: கால் மூட்டுச் சுழற்சி மேம்படும். இடுப்புத் தசைகள் வேலை செய்யும். ஒவ்வொரு காலுக்கும் 10 2 சுற்றுகள். கால் விரல் தொட்டல், டோ டேப்ஸ் எப்படி செய்வது? கால் விரலால் தரையை தொடுவது போல் மேலே தூக்கி கீழே இறக்கவும். மாற்றி மற்ற காலிலும் இதையே செய்யவும். நன்மைகள்: கீழ்கால் தசைகள் வேலை செய்கின்றன. நரம்பு இணைப்புகளைச் சீராக்கும். 15 முறை 2 சுற்றுகள் செய்யவும். கை சுழற்சி, ஆர்ம் சர்க்கிள்ஸ் எப்படி செய்வது? கைகளை பக்கமாக நீட்டி சிறிய வட்டமாக சுழற்றவும். முன்னும் பின்னும் 10 முறை. நன்மைகள்: தோள்கள், கை மூட்டுகள் நன்கு வேலை செய்யும். மார்பு விரிவாக்கம் ஏற்படும். முன்பக்கம் 10, பின்னால் 10 முறை. நாற்காலியில் நடைபயிற்சி, அமர்ந்து நடத்தல். மாற்றி மாற்றி கால்களை தூக்கி நடைபோல் செய்யவும். விரைவாக செய்யத் தேவையில்லை. மெதுவாகவும் கட்டுப்பாட்டுடனும் செய்யவும். நன்மைகள்: இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். கால் தசை இயக்கம் மேம்படும். நேரம் 30 முதல் 60 வினாடிகள். 2 சுற்றுகள். ஆழமூச்சு பயிற்சி, டீப் பிரீதிங். கண்களை மூடி நாற்காலியில் சற்று சாய்ந்து அமரவும். மூச்சை ஆழமாக இழுத்து 5 வினாடிகள் வைத்த பிறகு மெதுவாக விடவும். நன்மைகள்: மன அழுத்தம் குறையும், தூக்கத்தன்மை மேம்படும், உள்ளுறுப்பு செயல்பாடு மேம்படும். 5 சுற்றுகள் செய்யவும். ஹோல்டர் ரோல்கள் தோரணையை மேம்படுத்த உதவுகின்றன. உங்கள் முதுகை நேராகவும் கால்களை தரையில் தட்டையாகவும் வைத்து உட்காரவும் அல்லது நிற்கவும். தோள்களை மெதுவாக உருட்டவும். உங்கள் தோள்களை உங்கள் காதுகளை நோக்கி உயர்த்தவும், பின்னர் அவற்றை பின்னுக்குத் தள்ளவும். 10 முறை செய்யவும். மொத்தம் 10 தோள்பட்டை ரோல்களுக்கு இந்த இயக்கத்தை செய்யவும். அழுத்தத்தை தவிர்க்க இயக்கங்களை மெதுவாகவும் கட்டுப்படுத்தவும். 60 வயதுக்கு மேல வாரம் ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து பாருங்க. வாரத்துல ஒரு நாளைக்கு ஒரு மீல் மிஸ் பண்ணா போதும். மார்னிங் பாஸ்டிங் இருக்கும்போது அன்னைக்கு மாத்திரை எடுத்துடக்கூடாது. உங்களுக்கு தெரியாம ரொட்டீனா சாப்பிடுற மாதிரி அன்னைக்கு மாத்தி சாப்பிட்டீங்கன்னா சுகர் ரொம்ப கீழே இறங்கி யோகோ ஹைப்போகுலிசமியா ப்ராப்ளம் வந்துரும். அதே மாதிரி பிரஷர் மாத்திரையெல்லாம் சாப்பிடலாம். செய்யக்கூடாதவை: சுவற்றில் ஒட்டடை அடிக்கிறேன், ஆணி அடிக்கிறேன், மேலே அலமாரியில் பரணில் ஏதோ தேடி எடுக்கிறேன் என்று ஒரு நாற்காலி, ஸ்டூல் மேலே ஏறினால் கீழே விழ 100க்கு 1000 மடங்கு வாய்ப்பு அதிகம்.
கால்களை நம்பாதீர்கள், அப்புறம் எதிலும் ஏற முடியாது. ஜாக்கிரதை. 60 வயசுக்கு மேல் தூக்கமே வரலையா? மனச்சோர்வு, பதட்டம் மற்றும் மன அழுத்தம் ஆகியவை தூக்கமின்மைக்கு வழிவகுக்கும். வயது அதிகரிக்கும் போது உடலின் இயற்கையான தூக்க விழிப்பு சுழற்சி, சிர்காடியன் ரிதம் மாறுகிறது. இதனால் இரவில் தாமதமாக தூக்கம் வருவது அல்லது அதிகாலையில் விழிப்பு ஏற்படுவது நடக்கலாம். வெளிச்சம், சத்தம், அசௌகரியமான படுக்கை போன்றவையும் தூக்கத்தை பாதிக்கலாம். பகலில் நீண்ட நேரம் தூங்குவதை தவிர்க்கவும். மதியம் தூங்க நேர்ந்தால் அதை 30 முதல் 45 நிமிடங்களுக்குள் சுருக்கிக் கொள்ளுங்கள். மென்மையான இசை கேட்பது, புத்தகம் படிப்பது, வெதுவெதுப்பான நீரில் குளிப்பது அல்லது தியானம் செய்வது போன்றவை உதவலாம். பகலில் உடற்பயிற்சி செய்வது அல்லது நடைப்பயிற்சி மேற்கொள்வது இரவு தூக்கத்தை மேம்படுத்தும். 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு சத்தான மற்றும் எளிதில் ஜீரணமாகும் உணவுகள் அவசியம். நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவுகள், காய்கறிகள், பழங்கள், புரதச்சத்து நிறைந்த உணவுகள் மற்றும் பால் பொருட்களை அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். குறைந்த அளவு உணவுகளை அடிக்கடி உட்கொள்வது நல்லது. மேலும் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது முக்கியம். 60 வயதை எட்டும்போது பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் போன்ற ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் நிறைந்த உணவுக்கு முன்னுரிமை கொடுங்கள். தசை வலிமை மற்றும் பழுதுபார்ப்புக்கு புரதம் மிக முக்கியமானது. அதே நேரத்தில் கால்சியம் மற்றும் வைட்டமின் டி எலும்பு ஆரோக்கியத்தை ஆதரிக்கின்றன.